வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஸ்டாலின் அதிகாரங்கள் முழுவதும் பறிக்கப்பட்டுள்ளதா? நிச்சயம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி முழுமையாக கலைக்கப்படும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள அமைச்சர்கள் செய்த தவறுகள், இன்னும் அவர்கள் அந்த தொகுதியில் செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகள் ஏதேனும் பெண்டிங் இருக்கிறதா என்பதை கேட்டறிந்து கொள்வதற்கு இன்று தமிழகத்தில் திமுகவின் தலைமை மற்றும் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. மேலும் இந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு ஸ்டாலின் அவர்களது அதிகாரம் முழுமையாகவே பறிக்கப்படலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கூறியதை நிறைவேற்றிவிட்டால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். இல்லை என்றால் இந்த ஐந்து மாதங்களில் திமுகவின் மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் செய்த தவறுகள் இன்னமும் அதிகமானால் அது திமுக படுதோல்வி அடையக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தும். தேவைப்பட்டால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக எப்படி எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதைத்தான் உதயநிதி அவர்கள் பலமுறை அமைச்சர்கள் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்று உதயநிதி அவர்கள் திமுகவின் தலைமையிடம் கூறியிருந்தார். ஆனால் இளைஞர்களது பேச்சை எங்களால் கேட்க முடியாது, கலைஞர் காலத்திலிருந்தும் அண்ணா காலத்திலிருந்தும் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்றும் ஒரு அளவிற்குத்தான் கோபாலபுர குடும்ப வாரிசுக்கு மரியாதை என்பதை தனிப்பட்ட முறையில் உதயநிதியிடம் தெரிவித்தார்கள். யார் அந்த அமைச்சர்கள் என்பது சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு புரிந்திருக்கும். நீர்வளத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்தான் என்பது. தற்பொழுது உதயநிதி அவர்களது ஒட்டுமொத்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் திமுக இந்த முறை பணத்தை கொடுத்தால் மட்டும்தான் ஓரளவிற்காவது தொகுதிகளில் வாக்கு வங்கிகளை பெற முடியும். ஏற்கனவே வாக்குகள் நிராகரிக்கப்பட்டு பல்வேறு தொகுதிகளில் திமுகவை வெற்றியடைந்த தொகுதிகளில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மக்களுக்கு ஐந்து மாதங்களில் நன்மை செய்ய வேண்டும் என்று அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மீண்டும் அமைச்சர்கள் ஏதேனும் விபரீதம் செய்தால் ஸ்டாலினின் முழு அதிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பறிபோகும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.